Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பழனி நைட் ஃபுல்லாக வீட்டுக்கு வரலை அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. நம்ம சரவணனுக்கு மட்டும்தான் தெரிஞ்சது. அவர் வந்து கேட்கும் போதுமே அவர்கிட்ட இந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை, நான் யார்கிட்டையும் முரட்டுத்தனமாக பேசக்கூட மாட்டேன், நான் முரட்டுத்தனமாக நடந்துக்கிட்டேன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லி என்னை இவ்வளோ அவமானப்படுத்திட்டா, எதேதோ நடக்குது, ஆனால் எனக்கு நிம்மதி இல்லை, நான் கல்யாணத்துக்கு அப்புறம் சுத்தமாக நிம்மதியை இழந்துட்டேன், கல்யாணமே பண்ணாமல் இருந்திருக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அந்த விஷயத்த அவரால் மனசுக்குள்ளேயே வச்சுக்க முடியல. மயிலுக்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் வீட்டில் இருக்கிற எல்லாருமே பழனி இப்படி இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. அந்த பிள்ளை எவ்வளோ ஃபீல் பண்ணுறா, அவன் இருக்கிற இடத்துல உட்கார்றதுக்கோ அவன் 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 முகத்தை பார்க்கறதுக்கு கூட பயப்படுறா அப்படிங்கிற மாதிரிலாம் கோமதி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் சரவணன் வந்து கோமதி தனியாக கூப்பிட்டு சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ அத்தை நிறைய தப்பு பண்ணுறாங்கன்னு தோணுது அப்படின்னு. இவன் யாருடா, நைட்டு தானே பார்த்த, அவள் முன்னாடி தானே சொன்னா, நம்ம முன்னாடி எல்லாம் சொல்லக்கூடிய விஷயமா அது, ஒரு பொண்ணு அந்த அளவுக்கு சொல்கிறான்னா அப்போ யோசிச்சு பார்க்கணும்ல, அவளும் பாவம்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ அம்மா, மாமா தான் சொன்ன, அந்த மாதிரிலாம் நான் நடந்துக்கவே இல்லை, என்கிட்ட தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருந்தா, அதனால நான் ஒரு அடி அடிச்சிட்டேன், அந்த கோவத்தில் என்னென்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் எல்லாரும் முன்னாடி இப்படி பேசிட்டான்னு சொல்கிறாரு. பாவமா மாமா, எனக்கு என்னமோ அத்தை மேலே ஏதோ தப்பு இருக்குன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் நிம்மதியாகவே இல்லைன்னு சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியாவது கல்யாணம் ஆகலைங்கிற வருத்தம் மட்டும்தான் இருந்துச்சு, இப்போ கல்யாணம் ஆனதே பெரிய கவலையாக மாறி போச்சுன்னுலாம் சொல்லி வருத்தப்படுறாரு. எனக்கு மாமாவை பார்க்கவே பாவமாக இருக்குது, அத்தை சொன்னது எல்லாமே பொய்ன்னு தான் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி நம்ம சரவணன் சொல்கிறாங்க. நீ எதுவும் தெரியாமல் அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு பேசாதட சரவணா, உன் வேலையை நீ பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கதிரும் ராஜியும் இந்த விஷயத்துல தலையிடக்கூடாது, நம்ம என்ன இருந்தாலும் அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அசிங்கமாக இருக்கும், இதை பற்றி நம்ம பேசினா கூட, நம்ம சின்ன பிள்ளைங்க இல்லையா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க அதை பெருசாக கண்டுக்கிறது இல்லை. ஆனால் மீனாவால் அப்படி இருக்க முடியல. ராஜியும் மீனாவும் பேசிக்கிட்டது போல் நம்ம மீனா போய் பழனிக்கிட்ட கேட்குறாங்க, சித்தப்பா ஏன் சாப்பிடாம இருக்கீங்க, வாங்க சாப்பிடுங்க அப்படின்லாம் சொல்லி. ஆனால் மீனா கிட்ட முகம் கொடுத்து பேசவே மாட்டேங்கிறாரு. ஏன்னா மீனாவை வச்சு தான் அவங்க ரொம்பவே கொச்சப்படுத்தி பேசிட்டாங்க. அங்கே பக்கத்தில் அந்த நோட்டம் வேற விடுறாங்க. மீனா வந்து பழனி கிட்ட பேசினாலோ மற்றவங்க யாராவது பேசினா கூட அவ்வளோவா நோட்டம் விடுறதில்ல. மீனா பேசினா மட்டும் பயங்கரமாக ஒரு மாதிரி அவரை அசிங்கப்படுத்துகிற மாதிரி பார்க்குறாங்க. அது அவருக்கு ரொம்ப ரொம்ப அருவருப்பாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம கோமதி கிட்ட இந்த விஷயத்த சரவணன் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் இதை யார்கிட்டையும் அவங்களால ஷேர் பண்ண முடியல. அதுக்கப்புறம் பழனியை கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏண்டா பழனி, என்கிட்ட சரவணன் ஒரு விஷயம் சொன்னால் எனக்கு அது உண்மையாக பொய்யான்னு மட்டும் தெரிஞ்சாகணும் அப்படின்றாங்க. சொல்லுங்க சொல்லுக்கா அப்படின்ட்டு முகத்தை பார்க்காமையே பேசுகிறாரு. என்னை பார்த்து பேசுடா அப்படின்னு. இல்லைக்கா சொல்லு அப்படின்னவும், இல்லை நைட்டு நடந்துச்சுன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிற விஷயம் நிஜமாவே நடந்துச்சா அப்படின்றாங்க. புரியலக்கா எனக்கு அப்படின்றாங்க. இங்கே பாருடா, என்னை பார்த்து பேசு அப்படின்ட்டு. இல்லைக்கா எதுவாக இருந்தாலும் சொல்லு, எனக்கு காது கேட்குது அப்படின்றாங்க. யாராவது முகத்தை பார்த்து பேசுகிற மாதிரியா என் நிலைமை இருக்குது அப்படின்லாம் சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு கண் கலங்குறாரு. சரிடா அழாத, நான் ஒரு விஷயம் கேட்பேன், என்கிட்ட மறைக்காமல் உண்மையை சொல்லு சரியா? அக்காவை அம்மா மாதிரி நினப்பல்ல, அம்மா மாதிரின்னு சொல்லுவேல, என்கிட்ட ஓப்பனாக சொல்ல எதுவாக இருந்தாலும் அப்படின்ட்டு. கேளுக்கா, என்ன வேணும், என்ன தெரிஞ்சுக்கணும் நீ அப்படின்றாங்க. அப்போ தான் நம்ம கோமதி கேட்குறாங்க, இல்லை ஏதோ நீ முரட்டுத்தனமாக அவகிட்ட நடந்துக்கிட்ட மாதிரி அவள் சொன்னால அது உண்மையாடா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா அப்படின்றாங்க. பழனி அதை சொல்லும் போதே அவர் கண்ணில் தாரதாரியாக தண்ணி ஒழுகுது. உடனே நம்ம கோமதி இருந்துட்டு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போய் கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நானும் உன்னை அப்படின்னா தப்பாக நினச்சிட்டேனாடா அப்படின்றாங்க. இல்லைக்கா, அவள் எல்லாரும் நம்புற மாதிரி சொல்லி தொலைச்சிட்டா, அது மட்டும் இல்லை என்னால் எதுவுமே பேச முடியல, அசிங்கமாக போயிருச்சு எனக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு கோமதி, என்னடா என்னதான் நடந்துச்சு, உங்களுக்குள்ள என்னடா பிரச்சனை அப்படின்னா, நீ கல்யாண வாழ்க்கையை சந்தோஷமா வாழலையா? அப்போ சரவணன் சொன்னதெல்லாம் உண்மையா? நீ தான் சரவணன் கிட்ட அப்படியெல்லாம் பேசுனியா? மனசு விட்டு அவங்ககிட்ட தான் உன்னால பேச முடிஞ்சதா? இந்த அக்கா கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலையாடா? அவ உனக்கு பொருத்தமானவளா இல்லையா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்போ பழனி இருந்துட்டு, ஏண்டா கல்யாணம் பண்ணணும்னு இருக்குக்கா, நேற்று எதுவுமே நடக்கல, நான் உங்ககிட்ட ஓப்பனாக சொல்கிறேன், ஆனால் இந்த விஷயத்த மீனாவுக்கிட்ட மட்டும் சொல்லிடாத, மீனா இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், மனசளவில் ரொம்ப வருத்தப்பட்டுடும், ஏண்டா அந்த வீட்டில் இருக்கிறோம்னு நினச்சிரும் அப்படின்றாங்க. அப்படி என்னடா மீனாவை பற்றி சொன்னாவ? எங்கிட்டையும் தான் சொன்னா, தேவையில்லாமல் அவளே இவளேன்னு பேசிட்டாலாம், அந்த கோவத்தில் ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருப்பாடா, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, மீனா அந்த மாதிரி பிள்ளை இல்லை அப்படின்னு. மீனா எப்படின்னு எனக்கு தெரியாதாக்கா, இவ நம்மக்கிட்ட நிறைய பொய் சொல்லியிருக்கா அரசி விஷயத்துல, இவ தான் எல்லாத்துக்கும் துணை போயிருக்கா. அதை பற்றி மீனா கேட்டதுக்கு அவ வந்து எதுவும் தப்பும் பண்ணாத மாதிரி உங்ககிட்ட வந்து கோர்வையாக கோர்த்து சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லை, என்கிட்ட நான் வந்து பேசும்போது செந்தில் கூட இருந்த விஷயத்த உங்ககிட்டயும் சொல்லலை என்கிட்டயும் சொல்லலை, அவங்க சொன்னாலும் பிரச்சனை, அரசிக்கு காலேஜுக்கு அனுப்ப மாட்டீங்களோன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சொல்லாமல் இருந்திருக்காங்க அப்படின்னு. இவ்வளோ நடந்துச்சாடா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி ஆகுறாங்க. அது மட்டுமா நடந்துச்சு, நான் போயிட்டு மீனா கூட செந்திலும் இருந்தான்ல, நீ ஏன் அதை என்கிட்ட சொல்லலை? அப்போ நீ தான் குமரவேலை வர சொன்னியா? என் அக்கா பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க பார்க்குறியா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவ மீனாவை பற்றி பேசினாலே உங்களுக்கு கோவம் வருது, மீனா சொல்கிறத நம்புறீங்க, நான் சொல்கிறத நம்ப மாட்டீங்களா அப்படின்னு மீனா கூட உங்களுக்கு என்ன தொடர்புன்னு கேட்குறா. அவள் லட்சணமாக இருக்கான்னு சொல்லிட்டு அவ கூட தான் உங்களுக்கு வாழ்க்கையா அப்படின்லாம் ரொம்ப அசிங்கமாக கேட்குறாக்கா. அது கொச்சையாக இருக்கு, என்னால் பேசவே முடியல. பிள்ளைக்கா அது, எனக்கு குழந்தை அது, ராஜி வேற மீனா வேறையா நான் பார்த்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது அவ கூட என்ன சேர்த்து வச்சு பேசுறா. அதனால கோவத்துல ஒரு அறை அரைஞ்சிட்டேன், கழுத்தை பிடிச்சு நெரிச்சேன். ஆனா உண்மைதான், நான் அதை பண்ணினேன். ஆனா அவ நினைக்கிற மாதிரி அவ சொன்ன மாதிரி இல்லைக்கா, சத்தியமா இல்லை அப்படின்னு சொல்லி அழுகுறாரு. டே தம்பி, டே பழனி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன ஆறுதல் சொல்றதுனே தெரியல. இப்ப இருக்குடா அவளுக்கு அப்படின்றாங்க. வேணாக்கா, எதுவும் பேச வேண்டாம், அரசிக்கு பொண்ணு பார்க்க வராங்க, நல்லபடியா அவளோட வாழ்க்கை முடியணும், நடக்கணும், எல்லாமே நல்லபடியா போகட்டும், விடுங்க, இது என் வாழ்க்கை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. அது எப்படிடா என் வாழ்க்கை, என் பொண்ணு, என் புருஷன்னு நான் மட்டும் என் இஷ்டப்படி இருந்திருக்கலாமா? நீ இந்த வீட்டில் இருக்க, எங்களை பற்றி நீ கவலைப்படும் போது உன்னை பற்றி நான் கவலைப்படக்கூடாதா? உனக்கு நான் அம்மா மாதிரி நீ சொல்லியிருக்கேடா, இப்போ பாரு அவளை என்ன பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்லி ஏ சுகன்யா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
அவங்க வந்துட்டு என்ன அத்தாச்சி அப்படின்னு சொல்லி பழனியை பார்த்து அப்படியே பயப்படுற மாதிரியே நடிக்கிறாங்க. போதும் நிறுத்து, நீ பயப்படுற மாதிரி நடிச்சின்னா நான் நம்பிடுவேன்னு நினச்சியா? இவ்வளோலேருந்து என் தம்பியை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவன் எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும், ஒரு செகண்ட்ல எல்லாரையும் நம்ப வச்சுட்டேல்ல நீ அப்படின்றாங்க. அத்தாச்சி அது வந்து அப்படின்னு, சீ பேசாத, இவ்வளோ கேவலமானவளா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. ஒரு பொண்ணு வெளியே சொல்ல முடியாத ஒரு விஷயத்த நீ சொல்லும் போதே நான் யோசிச்சிருக்கணும். ஆனால் அவ்வளோ அப்பட்டமாக ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற ஒரு விஷயத்த வெளிப்படையாக அத்தனை பேர் முன்னாடி சொல்கிற, அத்தனை ஆம்பளைங்க இருக்காங்க அங்கே, என்கிட்ட தனியாக சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, நான் அதை வச்சு தான் நீ உண்மையாக தான் சொல்கிற, எந்த அளவுக்கு தம்பி கொடுமை பண்ணியிருந்தா அவள் சொல்லுவான்னு நினச்சிட்டேன். ஆனால் என் தம்பி பொய் சொல்ல மாட்டான், அவன் நேற்று அமைதியாக இருந்ததுனால தான் எல்லாரும் உண்மைன்னு நம்பிட்டாங்க. அவன் நேற்று ஒரு வார்த்தை அப்படி எதுவும் நடக்கலைன்னு சொல்லியிருந்தா அவனை தான் நாங்கள் நம்பியிருப்போம், அவன் அப்படிப்பட்டவன்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கோவமாக கத்துறாங்க. ஆமாம், உன்னை பற்றி எனக்கு தெரியாமல் போச்சு, மீனாவும் செந்திலும் அங்கே வந்திருக்காங்க, ஆனால் எங்கள் எல்லாருக்கிட்டையும் மீனா மட்டும் அங்கே வந்த மாதிரி சொன்னேன். ஆனால் பழனி போயிட்டு உங்ககிட்ட அதை பற்றி கேட்கும்போது மீனாவையும் பழனியையும் சேர்த்து வச்சு பேசியிருக்க, அந்த சண்டையில் அவன் உன்னை அடிக்க போய் நீ கத்தி கூப்பாடு போட்டு பழனி மேலே பழிய போட்டிருக்க, சி அசிங்கமா இல்லை உனக்கு, கட்டின புருஷன் மேலே இப்படி ஒரு பழிய போட்டிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ, எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சா, பரவாயில்ல தெரியட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரசி குமரவேலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறது தான் என்னோட பிளான். அதில் நீ யாரு குறுக்க வந்தாலும் நான் வேற மாதிரி பேசுவேன். இப்போ நான் நினச்சேன்னா பாண்டி அண்ணன் வரும்போது நீங்களும் தம்பி உங்கள் தம்பியும் சேர்ந்து என்னை கொடுமைப்படுத்துறீங்க பேசுறீங்கன்னு நான் சொல்லுவேன், அதை அவர் நம்புவார், பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக திமிரா நடந்துக்கிறாங்க. உடனே நம்ம கோமதிக்கு கோவம் வந்து கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. கொடுக்கறதோட மட்டும் இல்லை, இனிமேலும் நீ என் தம்பி கூட வாழ்ந்தினா என் தம்பி வாழ்க்கை நாசமாக போயிடும். நீ ஏற்கனவே ஒருத்தனை கல்யாணம் பண்ணி ஒரே மாசமோ மூணே மாசமோ வாழ்ந்துட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டல, அந்த மாதிரி நினச்சிக்கோ, கிளம்பு இங்கேருந்து முதல்ல. என் தம்பிக்கு கல்யாணம் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, அவன் கட்ட பிரம்மச்சாரியா கூட இருந்துட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவன் கல்யாணமாகியும் பிரம்மச்சாரியா தானே இருக்கான், அதுக்கு எதுக்கு நீ கூட இருக்கணும், கிளம்பு, உனக்கு எப்படி வாழணுமோ உனக்கு எவ்வளோ சொகுசாக இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோ, யார் வந்து என்ன கேட்டாலும் என்கிட்ட பதில் இருக்கு நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போக சொல்கிறாங்க. ஆனால் சுகன்யா இருந்துட்டு அதெல்லாம் முடியவே முடியாது, நீங்கள் என்ன வேணால் பேசிக்கோங்க, ஆனால் பாண்டியனை வரட்டும், நான் வேற மாதிரி சொல்லி எப்படி உங்கள் எல்லாரையும் திட்டு வாங்க வைக்கிறேன் பாருங்க, அவர் என் பக்கம் நிற்பார் வேணா பாருங்க அப்படின்னு சவால் விட்டுட்டு அமைதியாக ரூமில் போய் உட்காந்துக்கிறாங்க. இதை வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இவங்க ரெண்டு பேருமே. கோமதிக்கு என்னடா இவ இப்படி இருக்கா அப்படின்றாங்க. அதான் சொன்னேக்கா, அவகிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, அதனால தான் நான் அமைதியை விட்டுட்டேன், நானே கெட்டவனா இருந்துட்டு போறேன், விடுக்கா பேச வேண்டாம் அப்படின்னு. இவ குமாருக்கு அரசியை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கான வேலையை பார்ப்பேன்னு வேற சொல்றாளேடா, இதை எப்படிடா நம்ம சரி பண்றது அப்படின்னு கோமதிக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு பைத்தியம் மாதிரி நடந்துக்கிறா இவ அப்படின்னு. அவளாக்கா பைத்தியம், நம்ம எல்லாரையும் சேர்த்து பைத்தியம் ஆக்கிடுவா, இதை எப்படி சரி பண்றதுன்னு எனக்கு தெரியல, நீயாச்சும் என்ன நம்புனி, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு. மீனாவையும் உன்னையும் சேர்த்து வச்சு பேசியிருக்கானா, அவ சைக்கோடா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி இதுக்கு என்னதான் வழி என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்கள் மாமா வரட்டும், எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் என்ன முடிவாக இருந்தாலும் அவர் எடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க எல்லாரும் சொல்கிறத வச்சு நம்ம பாண்டியன் நம்பிடுவாரா இல்லை சுகன்யா சொல்கிறத நம்புவாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.